வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, பாப்பா பேர் எம் ஜெகதீஸ்வரி, BE மெக்கானிக்கல் முடிச்சிருக்கிறாங்க. அப்பா பேர் முத்துராமன், அம்மா பேர் கவிதா. 7/12/1998 பிறந்திருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நேரம் 1:37 AM. இவங்க வந்து கரூரில் பிறந்திருக்காங்க. பூசம் பாதம் 1, கடகராசி, கன்னி லக்னங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது செட் ஆகும், சுத்த ஜாதகமும் செட் ஆகுங்க. 5.6ங்க, அதாவது 166 சென்டிமீட்டர். பூசம், கடகம், கன்னி லக்கணம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு குலதெய்வம் 18ஆம் படி கருப்பு, மதுரையில் இருக்குங்க இவங்களோட குலசாமி. இவங்க வந்து ஆட்டோ ஏஜென்சி கரூரில் வச்சுருக்காங்க. பொருந்தும் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், அனுஷம், பூராடம், உத்ராட்டாதி பொருந்தும். மூத்த சகோதரி இன்னும் வந்து கல்யாணம் ஆகலைங்க. பாப்பா பாருங்க, கொஞ்சம் ஸ்லிம்மாக தான் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் 95240655 தேவிமணிக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.